வாழ்க வளமுடன். உங்களுக்கு ஐந்தில் அளவு முறை என்ற ஒரு கருத்து உள்ளதென்பது தெரியுமா? ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்வில் அவனுக்கு தேவையானதும் முக்கியமானதும் இந்த ஐந்தில் அடங்கிடுங்க. அது உறக்கம், உழைப்பு, உணவு, எண்ணம், இன்பம் துய்த்தல். இந்த ஐந்தாவதை பாலுறவு என்றும் சொல்லலாம்ங்க. இந்த ஐந்திலும் மனிதர்களாகிய நாம் அளவுவோடும் முறையோடும் பயன்பாடு கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா? அதற்கான வேதாத்திரி மகரிஷி அவர்களின் விளக்கத்தையும் பார்ப்போம்.
பிறந்தது முதல் நமக்கு உறக்கம் கூடவே பிறந்ததுதான். ஆனால் இந்த உலகில் நாம் வாழ்வதற்குத்தானே பிறந்திருக்கிறோம். அதனால உழைப்பை முதன்மையாக கொள்ளலாம். என்றாலும் நம்மால் முடிந்த அளவில்தான் உழைக்க முடியும். அதற்கு சமமான ஓய்வும் நாம் உடலுக்கும் மனதுக்கும் தர வேண்டும் அல்லவா? அப்படியான முழுமையான ஓய்வு உறக்கத்தில்தான் கிடைக்கும். இங்கே உழைப்பும் அதிகமாகிவிடக்கூடாது, செலவாகிவிட்ட சக்தியை ஈடுகட்டும் உறக்கமும் அதிகமாகிவிடக்கூடாது. இந்த உழைப்புக்கு கூடுதலா சக்தி அளிப்பது உணவுதான் என்பதில் சந்தேகமில்லை. இந்த உடலே உணவாலானது என்று கருத்தையும் நாம் மறந்துவிடக்கூடாது. என்றாலும் கூட உடல் செரிக்கும் அளவிலேதான் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது முக்கியம். அடுத்ததாக முக்கியமான ஒன்று எண்ணம். நம்முடைய மூன்று வயதில் ஆரம்பிக்கின்ற எண்ணம் நம் வாழ்நாளெல்லாம் தொடரும்.
இந்த எண்ணங்களுக்கு தடை போடவே முடியாதுதான். ஆனால் கொஞ்சம் ஒழுங்கு செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வெறும் எண்ணம்தானே என்றால் உழைப்புக்குச் சமமான சக்தியை வீணாக்கி விடுவோம் என்பது உறுதி. பாலுறவில் விருப்பம் அதீதமாக இருப்பது உண்டு. ஆனா அதில் அளவும் முறையும் ஒழுக்கமும் முக்கிய தேவை அல்லவா? இப்படி ஒன்றோடு ஒன்று கலந்த உறக்கம், உழைப்பு, உணவு, எண்ணம், பாலுறவு இவற்றை மறுக்கவும் கூடாது, மிகைப்படுத்தவும் கூடாது. உடலின் மகத்துவம் தெரியாதவங்க தான் இதை மீறி செயல்படுவாங்க. நாம் அப்படி இருக்கலாமா? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.